நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையோட வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் இன்று வேலூர் திமிரியில் நடைபெறும் சிவனடியார் மாநாட்டில் கலந்து கொள்கின்றோம் அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரடையிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் அனகத் திரளைய போற்றி கையில மிளகானே போற்றி போற்றி தன் கடனேனையின் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் ஒத்தி கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்